மாதிரி திருடாதீங்க, கொஞ்சம் பவ்யமா திருடுங்க. கொள்ளையடிக்க கூடாதுன்னு சொல்ல, உங்க குடும்பத்தை வளர்க்கறதுக்கு கொள்ளையடிக்காதீங்க. ஊழலை நார்மலைஸ் செய்யக்கூடிய தவெக திமுகவுடைய இன்னொரு பெர்சனா இல்லையா என்கிற கேள்வி. திமுக என்கிற கட்சி துவங்கும் போது தவறான கட்சி அல்ல. அண்ணாதுரை அந்த கட்சியை துவங்கும் போது நல்ல நோக்கத்தோடு துவங்கினார். மொழி பற்றி இனப்பற்றோடு துவங்கினார். அதற்கு பிறகு அந்த கட்சி குடும்ப கட்சியாக, வாரிசு கட்சியாக, இன்றைக்கு ஊழல் செய்யக்கூடிய கட்சியாக 4.5 ஆண்டுகள் ஆட்சி, அது நாரி போன ஆட்சியாக மாறி போயிடுச்சு. மாற்று கருத்து இல்ல. ஆனால் வரும்போதே ஒரு கட்சி மோசமான கட்சியாக வருகிறது. எந்த கொள்கை கோட்பாடு சித்தாந்தம் இல்லாம முதல் தேர்தல் நான் பேச வந்து குறுக்க மறிச்சிட்டேன். சரி, திமுக அதிகாரத்தை பிடிச்சனால திமுகவை இந்த தேர்தலோடு ஒழிக்க வேண்டிய களத்துல நாங்க நிக்கிறோம். திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய தகுதியும் துணிச்சலும் ஆண்மையும் எங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு இருக்கா? இதே 2021ல திமுகவுக்கு மரியாதைக்குரிய பக்காமாஸ் கட்சியுடைய தலைவர் ஓட்டு போட்டாரா இல்லையா?